கடைசி செய்தியாக மலையாள திரையுலகை உலு உலுக்கிய ஹேமா கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் பதியப்பட்ட முப்பத்தைந்து வழக்குகளும் கைவிட்ட கேரள அரசின் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது அவங்க ஹைகோர்ட்டில் போய் சொல்லியிருக்காங்க என்னென்னா, அந்த முப்பத்தஞ்சு வழக்கு அதை வந்து சம்மந்தப்பட்டவர்கள் யாரும் வாக்குமூலம் கொடுக்க வரல அப்படிங்கிறது.
ம் ஆமாம்.
இது எவ்வளோ ஒரு காமெடியாக இருக்கிறது அப்படின்னு. இதை குறித்தெல்லாம் வந்து இந்த பெண் இயக்க போராளிகள், இந்த பெண் இயக்கத்திற்காகவே நாங்கள் அந்த மகளிர் அந்த இவங்க ஒரு குரூப் இருக்குது, கம்யூனிஸ்ட் பார்ட்டிலே இருக்குது, இந்த வாசுகின்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இவங்களுக்காக பெண் இயக்க போராளிகள் எப்படி போராட போகிறாங்கன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஒரு பிரபல நடிகை அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, பாலியல் துன்புறுத்தல் கேரளா இண்டஸ்ட்ரியில் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. நைட்டு ஆனால் எங்களுடைய ரூமுக்கு வந்து நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து சீனியர் ஆக்டர்ஸ் வந்து தட்டுறாங்க, அது இல்லைன்னா அடுத்தது எங்களுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறவங்களாம் மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்னப்போ ஒரு இஷ்யூ. உங்களுக்கு தெரியும் இந்த மீட்டூங்கிறது எப்படி ஒரு இது ஆனதோ அதே போல் உமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை விட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி அவங்களுடைய தலைமையில் வந்து என்ன பண்ணாங்க, ஹேமா கமிட்டி அப்படின்னு ஒன்று அமைக்கிறாங்க. இது என்னென்னா, அந்த துறை சினிமா துறையில் பெண்களுக்கு எதிராக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, பாலியல் துன்புறுத்தல் இருந்ததுன்னா அது சம்பந்தமாக அந்த ரிப்போர்ட்டை எல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் கொடுத்து அஞ்சு வருஷம் ஆகும். அஞ்சு வருஷத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் சொல்ல, அதில் என்ன இருக்குன்னு சொல்கிறதுக்கே மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்தது. இப்போ சமீபத்தில் அதில் பார்ஷியலி அந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டாங்க கேரள இண்டஸ்ட்ரி. உங்களுக்கு தெரியும் இந்த முகேஷ்னு ஒரு இது, அவர் வந்து சிபிஎம்ல எம்எல்ஏவாகவும் கூட இருக்கிறார்.
ம்
அவர் மீது பாலியல் இருந்தால் அவர் வந்து இப்போ எம்எல்ஏ பதவியே நீக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது, கைது செய்யப்பட்டாருங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
ம் ஆமாம்.
கைது செய்யப்பட்டார் அவர். அதுபோல் பல நடிகர்கள் மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. இப்பொழுதும் தொடர்ச்சியாக பல பேர், நவீன் ஃபாலியா அந்த ஒரு நடிகர் மீதும் கூட குற்றச்சாட்டு, இது மாதிரி பல பேர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. இன்னும் பலர் மீது இப்பொழுதும் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பொது வெளியில எவ்வளவு மோசமாக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். இப்போ கூட ஒரு நடிகர், அவருடைய அப்பா கூட தருமபுரியில் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போனார். சார்பட்டா பரம்பரையிலெல்லாம் கூட அவர் நடிச்சிருப்பார், விஜயோட கூட ஒரு வில்லன் ரோல்லெல்லாம் நடிச்சிருப்பார். அவர் வந்து போதை இருந்ததுன்னு சொல்லிட்டு போதை பழக்கம் அவருக்கு இருந்தது, அவர் கொக்கைன் இதெல்லாம் சாப்பிடக்கூடியவர்னு சொல்லி அவர் பொள்ளாச்சியில் வந்து தேடிட்டு இருந்தாங்க. கேரளாலேயும் தப்பிச்சு அவர் பொள்ளாச்சியில் இருந்தார். அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டார். பிறகு அவர் ஜாமீனில் வந்தார். இப்போ அவங்க அப்பாவோட போகிறப்ப காரில் போகிறப்ப தான் ஆக்சிடென்ட் ஆனது, அப்பா இறந்து போயிட்டார், அவர் தப்பி பிழைச்சாருங்கிறதெல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் மலையாள இண்டஸ்ட்ரியில் போதை இந்த பிரச்சனை இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த பாலியல் பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஏமா அறிக்கை அடிப்படையில் தான் முப்பத்தஞ்சு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்போ என்ன சொல்கிறாங்க, அதற்கு வந்து வாக்குமூலம் கொடுக்க அமைச்சது ஒரு பெண் நீதிபதி தான். தனிப்பட்ட முறையில் எல்லாரும் சொல்லலாம், பலரும் சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஏமா ரிப்போர்ட்டை வர ஆரம்பித்த பிறகு பொதுவெளியிலேயே பல நடிகைகள் வந்து தங்களுக்கு எப்படி பாலியல் சுரண்டல் நடந்தது, பாலியல் தாக்குதல்கள் நடந்தது அப்படிங்கிறத பல பேர் பொதுவெளியிலே சொல்ல ஆரம்பித்த பிறகும் வாக்குமூலம் இவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு எம்எல்ஏவே நடிகராக இருந்த ஒரு எம்எல்ஏவே கைது செய்யப்படுகிறார். இப்போ இது வந்து சிபிஎம் மேலேயே இந்த குற்றச்சாட்டு வந்துடும். இது போல இந்த வழக்கை இதுல கடைசியில வந்து இது என்ன பண்ணீங்கன்னா அவங்க கட்சியை சேர்ந்தவங்க, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பாதி நடிகர்கள் வந்து கம்யூனிஸ்ட் இதாக ஆதரவாளர்களாக இருப்பாங்க. இது எல்லாம் அங்கே கொண்டு போய் முடிஞ்சிடும். நம்மளோ பெண் இயக்க போராளிகள்னு ஒரு பக்கம் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறது ஒரு சீனை காட்டிக்கிட்டு இருக்கான். கடைசியில் பார்த்தோன்னா இருக்கிற எல்லா திருட்டு பயலும் நம்ம கட்சிக்கு ஆதரவான நடிகையான இருந்துருவானோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இந்த எஸ்ஐடி வந்து பின்வாங்கிடுச்சோ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பார்வதின்னு ஒரு நடிகை இருக்காங்க, பாடி பார்வதி திருவத்தோட அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த அம்மா கூட ஒரு அதுவும் ஒரு புரட்சி தான் பேசும். திடீர்னு மத்திய அரசு இதெல்லாம் பல கேள்விகள்லாம் கேட்கும். ஆனால் இந்த ஆளும் சிபிஎம் நோக்கியும் ஒரு கேள்வி கேட்டிருக்கு, என்ன அவ்வளோ சீக்கிரம் வேண்டான்னு சொ இதுன்னு வாபஸ் வாங்கிட்டீங்க, அஞ்சு வருஷம் தானே ஆகுது, ரிப்போர்ட் கொடுத்து அஞ்சு வருஷம் தானே சுவாமி ஆகுது, அதுக்குள்ளார உங்களுக்கு என்ன அவசரம், இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் போனதுக்கு பிறகு கூட நடவடிக்கை எடுத்துக்கலாம், திடீர்னு எந்த வாக்குமூலமும் கொடுக்கலன்னு ஏன் அதுக்குள்ளாரே அஞ்சு வருஷத்துலேயே முடிச்சிட்டீங்க அப்படின்னு கிண்டலாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஆகவே இந்த கம்யூனிஸ்டுகள் இவங்க இந்த பெண் இயக்க போராளிகள்னு ஒரு பக்கம் குரல் கொடுத்துக்கிட்டு பெண்களுக்கு எதிரான அந்த மனநிலையோடு அவங்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய வேலையை செய்வாங்க. உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னா நம்ம shree TV நேயர்களுக்கு அங்கே மானின்னு ஒருத்தர் பொதுச் செயலாளராக இருந்தவர் கேரளாவில். இடுக்கி மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வந்து சிபிஎம்ஏ ஒரு கட்டத்தில் தோற்கடிக்கிறாங்க. லோக்கலில் வந்து அவங்களுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி இண்டிபெண்ட்டாக இன்னும் ஜெயிக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் தமிழ் அந்த எக்ஸ்டென்ஷன் இதுதான், அந்த தமிழ் மலையக மக்கள் தான் அங்கே மலைவாழ் மக்கள் தான். அவர்களை வந்து ஒரு பாலியல் ரீதியாக அவங்க மீது து துன்புறுத்துகிற வகையில் அவர் மேடையிலே பேசினது, அவங்கள அடிக்க பாய்ஞ்சது. அதாவது சிபிஎம் தொண்டர்கள் அவங்க அடிக்கலாம் செஞ்சாங்க. ஏன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க சிபிஎம் எதிர்த்து. அந்த கோபத்தை எல்லாம் காட்டியவர்கள் தான் இந்த கம்யூனிஸ்டுகள். அதனால பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை, இன்னும் சொல்லப்போனால் நக்சலைட்டுகள்லேயே மாவோயிஸ்டுகள்லேயே பெண்களுக்கு எதிரான பாலியல் சுரண்டல்கள் இருக்கிறது அப்படிங்கிறது பல முறை எக்ஸ்போஸ் ஆயிருக்குது. போராளிகள் அவங்க வந்து நக்சலைட்டுகளாக இருக்கிறாங்க.
கார்பரேட்டுகளுக்கு எதிராகவும் ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் போராடுறாங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கம்யூனிசம் வந்து அவங்களுக்கு எல்லா பாதுகாப்பையும் கொடுக்குது, புரட்சிகர பெண்களாக அவங்க உருவாகிறாங்கன்னு. அந்த புரட்சிகர பெண்களைய அங்க இருக்கக்கூடிய ஆண் புரட்சியாளன் அவங்கள பாலியல் சுரண்டல் செய்கிறான் அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள், பல விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. ஆகவே இவர்கள் அதற்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவர்கள் இல்லை. ஆனால் வெளியில ஒன்று பேசிக்கொண்டு பெண்களுக்கு எதிராக இத்தனை வன்மமான விஷயங்கள் நடந்திருக்கு, பாலியல் சுரண்டல் நடந்திருக்கு. அந்த எஸ்ஐடி அந்த ரிப்போர்ட்டை அவங்க ரொம்ப கூலாக போய் கோர்ட்டில் எந்த வழக்குமே நாங்கள் இது இல்லை, அந்த யாருமே வாக்குமூலம் கொடுக்க வரல, பொது மேடையிலே பேச ஆரம்பித்த விட்ட ஒரு விஷயத்த எங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து வாக்குமூலமாக சொல்லலை அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்னு தெரில. இது வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கக்கூடியது தான். இது கம்யூனிஸ்டுகள் செய்திருக்கிறது. வரும் தேர்தலில் ஏற்கனவே பினராயி விஜயனுக்கு எதிராக இப்போ ஒரு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு.
ம்.
அதனால் அவர் மீது ஒரு அதிருப்தி அங்கே இருக்கிற நேரத்தில் இந்த சினி ஃபீல்டு மூலமாக தன்னை வந்து தற்காத்து கொள்வதற்காக திடீர்னு இந்த அறிவிப்பு மேற்கொண்டிருக்கிறார்களோ அப்படிங்கிற ரீதியிலும் நான் கவனிக்கிறேன். இவரை பூஸ்ட் பண்ணுறது மாதிரி நாளைக்கு ரெண்டு பேரும் படம் எடுத்தாலும் ஆச்சரியப்படும். ஏன்னா டைரக்டர் மேலே சொல்லியிருக்காங்க, டாப் நடிகர்கள் மேலேயே சொல்லியிருக்காங்க, கவலைப்படாதீங்க சேட்டா, நாங்கள் உங்களை பூஸ்ட் பண்ணுறது மாதிரி ரெண்டு படம் எடுக்கிறோம் அப்படின்னு இந்த நடிகர்களே சொல்லுவாங்களா என்னன்னு தெரியாது. போக போக பார்ப்போம். ஆகவே கம்யூனிசமும் பெண்களுக்கு எதிரான ஒரு கட்சி தான் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.